உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன்.
ஸோ இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான நியமன கவுன்சிலர் பதவி இது தொடர்பாக தான் இன்றைக்கி நம்ம பேச இருக்கிறோம். அதாவது தமிழகத்தில் வந்துட்டு இந்த மாற்றுத்திறனாளிகள் நலம் சார்ந்து வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏன்னா அரசியல் சார்ந்து எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத ஒரு நிலையில், ஸோ அதற்கான ஒரு வாய்ப்பாக இப்போ ஒரு விடயம் வந்துட்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள், ஏன்னா அவர்கள் தான் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கான அமைச்சரும் கூட. ஸோ அந்த வகையில் ஸோ ஒரு நல்ல ஒரு மாற்றுத்திறனாளிகளுடைய எதிர்காலம் கருதி இப்படியான ஒரு விடயத்தை செஞ்சுருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி தகுதியான மாற்றுத்திறனாளி நபருக்கு வந்துட்டு நியமன கவுன்சிலர் பதவி ஸோ இது வழங்குவது தொடர்பாக தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. அப்படி எடுக்கப்பட்டதில் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஊராட்சி இதற்கான பதவி காலம்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி தான் வந்துட்டு இப்போ செயல்பாட்டில் இருக்கக்கூடியது. மாற்றுத்திறனாளிகள் நியமன உறுப்பினராக இணைய வந்துட்டு இப்போ வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கான விண்ணப்பங்கள்லாம் இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, அந்த விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஜூலை பதினேழாம் தேதி வரை மூன்று மணி வரைக்கும் வந்துட்டு இந்த விண்ணப்பங்களை வந்துட்டு சமர்ப்பிக்க கடைசி நாளாகும் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த விண்ணப்பங்களை வந்துட்டு பரிசீலனை செய்ய கலெக்டர் தலைமையில் அஞ்சு பேர் கொண்ட குழு வந்துட்டு அமைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த சென்னை மாநகராட்சினா அதற்கு வந்துட்டு Chennai corporation dot government dot in இந்த இணையதளத்தில் வந்துட்டு நீங்கள் போயிட்டு விண்ணப்பிக்கலாம். அது தாண்டிய மாநகராட்சி நகராட்சிக்காக இருந்தால் அது வந்துட்டு T N urban D dot T N government dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பதியலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே பேரூராட்சி மன்றமாக இருந்தால் T N government dot in T T P அப்படிங்கிற இந்த வெப்சைட்லேயோ அல்லது T T P dot T N government dot in இந்த இணையதளத்தின் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதுதாங்க. ஸோ இந்த விண்ணப்பம் விண்ணப்பம் சொல்கிறோம் இல்லையா, அந்த விண்ணப்பம் எப்படி இருக்கும், அந்த விண்ணப்பங்கள் எப்படி இருக்கும், அந்த விண்ணப்பங்கள் என்ன தகவல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். ஸோ இந்த படிவம் ஒன்று அதில் வந்து பார்த்தீங்கன்னா விதி நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆனா மூணு அதை பார்க்கவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாநகராட்சி, நகர்மன்றம், பேரூராட்சி இந்த உறுப்பினர் நியமனம் செய்வதற்கான விண்ணப்பம் தான் இப்போ கொடுத்துருக்குறாங்க. அது என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுல இதில் வந்துட்டு உங்களுடைய சமீபத்தில் எடுத்த அந்த புகைப்படம், ரைட்டா? ஸோ அந்த புகைப்படத்தை வந்துட்டு ஒட்டணும். அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் முழு பெயர், தந்தை, கணவர், தாயார், ஸோ இவர்களுடைய பெயர் ஏதோ ஒன்று. அடுத்து பிறந்த தேதி, வயது, அதை ஆண்டுகளில் குறிக்கணும். அடுத்து பாலினம், ஆணா பெண்ணாங்கிறது, சமூகம், அதில் வந்துட்டு எஸ்சியா, எஸ்டியா, பிசியா, எம்பிசியா அப்படிங்கிற அந்த தகவல்.
அதே போல் தொழில் அது என்னங்கிறத குறிக்கணும். குடியிருப்பு முகவரி, உங்களுடைய முகவரியை சொல்லணும். கைபேசி எண்ணையும் சொல்லிடணும். தொலைபேசி எண். ஸோ இந்த ரெண்டு விடயங்கள் தொலைபேசி எண் இருந்தால் சொல்லிட வேண்டியதுதான். அடுத்து மின்னஞ்சல் முகவரி, ஸோ அதையும் சொல்லிட வேண்டியது. அதுக்கடுத்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள பகுதி எண் மற்றும் வரிசை எண். உங்களுடைய எலெக்ஷன் கார்டு இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய பகுதி எண்ணும் வரிசை எண். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். நான் வந்துட்டு ஊராட்சி பகுதியை சேர்ந்தவன், இப்போ இந்த பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் ஒட்டி இருக்குது, நான் அதில் நான் விண்ணப்பிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி உங்களிடத்துல இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. ஏன்னா அந்த பகுதியை ஒட்டி உள்ளவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. இப்போ ஊராட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சு இப்போ ஊராட்சி செயலாளர் தான் இப்போ வந்துட்டு செயல்பாட்டில் இருக்கிறாங்க. இந்த தேர்தல் எப்போ பஞ்சாயத்து எலெக்ஷன் வைக்கிறாங்களோ அதனை சார்ந்து தான் இந்த ஊராட்சிக்கான கவுன்சிலர் பதவிக்கு வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இப்போ இருக்கக்கூடியதில் இந்த நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சிக்கு தான், ரைட்டுங்களா? இதில் விண்ணப்பதான விருப்பம் மற்றும் உறுதிமொழி, அதில் என்ன சொல்லியிருக்காங்க, டேஸ் ஆகிய நான் டேஸ் மாநகராட்சி, நகர்மன்றம், பேரூராட்சியில் உறுப்பினராக நியமனம் செய்யப்படுவதற்கு விருப்பம் தெரிவிக்கின்றேன். அதாவது டேஸ் ஆகிய நான்னா உங்கள் பேர், அதாவது சரவணன். இப்போ என்னுடைய பேர் சரவணன்னா சரவணன் ஆகிய நான் ராமநாதபுரம் நகர்மன்ற உறுப்பினராக நியமனம் செய்யப்படுவதற்கு விருப்பம் தெரிவிக்கின்றேன் அப்படின்னு சொல்றது, ரைட்டுங்களா? அடுத்து மேலே வழங்கப்பட்ட தகவல்கள் எனது அறிவுக்கும் நம்பிக்கைக்கும் எட்டிய வகையில் உண்மையானவை. நான் தொடர்புடைய சட்டம் மற்றும் விதிகள் ஆகியவற்றின் கீழ் என்னை நியமன உறுப்பினராக நியமிப்பதற்கு தகுதி இழப்பு செய்யப்படவில்லை என இதன் மூலம் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேதியும் உங்கள் ஊரையும் சொல்லிட்டு விண்ணப்பதாரர் நீங்கள் கையெழுத்து போட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் மாவட்ட அளவிலான குழுவில் சரிபார்ப்பு எப்படி இருக்கும்னா, அதே போல தான் ராமநாதபுரம்னா ராமநாதபுரம் நகரமன்றம், இப்போ காரைக்குடினா காரைக்குடி மாநகராட்சி, தொண்டினா தொண்டி பேரூராட்சி உறுப்பினர் நியமனம் தொடர்பாக திரு திருமதி செல்வி, ஸோ உங்கள் பேர் எழுதிட வேண்டியது, சரவணன் என்பவரால் தே தேதி, ஸோ அது எந்த தேதிங்கிற எழுதி அளிக்கப்பட்ட விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே தேதி கொடுத்துருந்தீங்க இல்லையா விண்ணப்பம் ஒன்றும் இல்லை, அந்த தேதியில் அளிக்கப்பட்ட விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டது. இவர் நியமன உறுப்பினராக தகுதி பெற்றவராக தகுதியற்றவராக உள்ளார் அப்படிங்கிறத அதில் டிக் பண்ணிடுவாங்க. அதன்படி இவரது நியமனம் இதன் மூலம் பரிந்துரைக்கப்படுகிறது, நிராகரிக்கப்படுகிற தகவலை வந்துட்டு இதிலே வந்து சொல்லிடுவாங்க. ஸோ மாவட்ட அளவிலான குழுவில் வந்துட்டு சரி பார்த்து அந்த ஐந்து பேர் குழு இருக்காங்களே மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அவங்க வந்து சரி பார்த்து சொல்லிடுவாங்க. நிராகரிப்பதற்கான காரணம் இருந்துச்சுன்னா அதையும் வந்துட்டு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் வந்துட்டு மூன்று விதமான காரணம் இருக்கு. அந்த மூன்று விதத்துல ஏதோ அவங்க என்ன என்ன காரணத்துக்காக நிராகரிக்கிறாங்களோ அந்த காரணத்தை நீ சொல்லி தேதி இடம்லாம் சொல்லிட்டு அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க, ரைட்டுங்களா? இது ஒன்று. அதே போல நிராகரிக்கப்படலைனாலும் நிராகரிப்பதற்கான காரணங்கள் அப்படிங்கிற அந்த விடயம் வந்துட்டு அதை எதையுமே வந்துட்டு மென்ஷன் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி, நகர்மன்றம், பேரூராட்சி உறுப்பினராக நியமனம் செய்யப்படுவதற்கு விண்ணப்பதாரர்கள் ஆணையரிடம் விண்ணப்பத்துடன் சமர்ப்பிக்க வேண்டிய உறுதிமொழி பத்திரம். ஸோ இது வந்துட்டு இப்போ காரைக்குடி மாநகராட்சி அப்படின்னா அதை போட்டு அந்த உறுதிமொழி பத்திரம் இருக்குது, அதுலேயும் உங்கள் புகைப்படம் ஒட்டணும். ஸோ ஒட்டிட்டு உங்கள் பேர், உங்கள் தகப்பனாரோ இல்லை கணவரோ இல்லை தாயார் பெயரோ, ஸோ நீங்கள் அதை வந்துட்டு எதை நீங்கள் மென்ஷன் பண்ணீங்களோ அதை மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் வயது, அதோட சேர்ந்துட்டு உங்களுடைய முகவரி, இதெல்லாம் வந்துட்டு அஞ்சல் எண்ணோட வந்துட்டு குறிப்பிடவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் உறுப்பினராக நியமனம் செய்ய இதன் மூலம் மனப்பூர்வமாக உறுதி செய்து கீழ்கண்டவாறு உறுதியளிக்கிறேன் சொல்லக்கூடியது. அடுத்து வந்துட்டு எனது பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பெயரை சொல்லி தொண்டி பேரூராட்சி வாக்காளர் பட்டியலில் வார்டு, கோட்டம், எண்ணு, இதில் வந்துட்டு எந்த எண்ணோ அதை சொல்லிடணும், பகுதி எண்ணை சொல்லிடணும், வரிசை எண் இதை வந்துட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லிட்டு எனது தொலைபேசி எண் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிடி கோடோட வந்துட்டு அதை சொல்லிட வேண்டியது. கைபேசி எண் இருந்துச்சுன்னா கைபேசி எண்ணை சொல்லிட வேண்டியது, அது தொலைபேசி எண்ணோ கைபேசி எண்ணோ. மற்றும் எனது மின்னஞ்சல் முகவரி அதை இருந்தால் அதையும் சொல்லிட வேண்டியதுதான். ரைட்டுங்களா? அடுத்து விண்ண பகுதி ஆவணால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயர், ஸோ உங்கள் பேர் எழுதிட வேண்டியது. அடுத்து முழு அஞ்சல் முகவரி எழுதிட வேண்டியது, தொழில் எழுதிட வேண்டியது, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு மற்றும் மாவட்டத்தின் பெயர் இதை வந்துட்டு நீங்கள் எழுதிடணும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தின் பிரிவு பன்னெண்டு நான்கின் கீழ் ஆறு மாதங்களுக்கு மேலாக சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றங்களுக்காக நீதிமன்ற குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு நிலுவையில் உள்ள வழக்குகளின் மொத்த எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு எத்தனைங்க எழுதணும். ஆறு மாதத்திற்கு மேலாக இருந்தால் அதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நோ ப்ராப்ளம் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே உள்ள பிரிவு ஒன்னில் குறிப்பிடப்பட்டுள்ள வழக்குகளை தவிர நீதிமன்றங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு நிலுவையில் உள்ள வழக்குகள் மொத்த எண்ணிக்கை. அப்படி வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது வழக்கு இருந்துச்சுன்னா அதையும் வந்து குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட வேண்டியதான். ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தின் கீழ் பதவி நீக்கம், தகுதி நீக்கமானது மேலே வரிசை எண் ஐந்தில் குறிப்பிடப்பட்டுள்ள எந்த ஒரு குற்றத்தையும், அதாவது சொல்லியிருக்காங்க இல்லையா, நீதிமன்றம் ஏதாவது வழக்கு விசாரணை இருக்காங்கிற அதையும் சேர்த்து குற்றங்களையும் தவிர வேறு எந்த குற்றங்களையும் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட வழக்குகள் மொத்த எண்ணிக்கை. அப்படி ஏதாவது குற்றங்கள் செஞ்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தா அதையும் வந்துட்டு கேட்டிருக்காங்க. அது எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை அப்படிங்கிறத ஆண்டுகளில் வந்துட்டு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இல்லைன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. வருமான வரி கணக்கு இதை வந்துட்டு தாக்கல் செய்யக்கூடிய விவரம், வருமான வரி கணக்கு தாக்கல் செய்த விவரம், உங்களுடைய பேன் நம்பரு, அடுத்து இறுதியாக வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டு, வருமான வரி கணக்கு காண்பிக்கப்பட்ட மொத்த வருமானம். ஸோ இந்த விடயங்கள்லாம் இதில் வந்து விண்ணப்பதாரர், ஸோ உங்களுடைய பேன் நம்பரு, இறுதியாக வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டு, வருமான வரி கணக்கு காண்க காண்பிக்கப்பட்ட மொத்த வருமானம் சொல்லிடணும். அதே போல் வந்துட்டு அந்த விண்ணப்பதாரர் கணவன் மனைவியோ அவங்களுடைய தகவலையும் அவங்கள சார்ந்திருக்க சார்ந்திருப்பவர்களுடைய வருமானமும். என்னன்னா நீங்கள் இப்போ வருமான சான்றெல்லாம் கேட்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ முன்பெல்லாம் வந்துட்டு இந்த இவருடைய தந்தையார் வருமானம்னு இருக்கு. இப்போ அப்படி இல்லை. அந்த குடும்பத்தில் உங்கள் ரேஷன் கார்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க அனைத்து நபர்களுடைய வருமானம், வருமானம் இல்லை படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அது வந்துட்டு ஜீரோ போட்டுருவாங்க, ரைட்டுங்களா? அப்படியாக அந்த தகவலையும் கொடுக்கணும். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் விவரங்கள். ஸோ இதை வந்துட்டு அசையும் சொத்துக்கள், இது மொத்த மதிப்பு. இப்போ உங்களுடைய பேர்ல இருந்துச்சுன்னா அது, இல்லை கணவன் மனைவி அவங்க பேர்ல இருந்தா அது, இல்லை அவங்கள சார்ந்தது, ஏன்னா உங்கள் தந்தையார் தாயார் பேர்ல இருக்கலாம், இல்லை உங்கள் சகோதரர் உங்கள் ரேஷன் கார்டில் உள்ளவங்களுடைய இதில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஸோ அப்படி உங்களை சார்ந்தவர்கள் இருந்தாருங்கன்னா அவங்க இதையும் வந்துட்டு இதில் சொத்து அசையும் சொத்துக்களின் ம மொத்த மதிப்பை எழுதிடணும். அதே போல தான் அசையா சொத்துக்களையும் எழுதணும். இதில் அசையா சொத்துக்களுங்கும் போது சுயமாக வாங்கப்பட்ட அசையா சொத்துக்களின் கொள்முதல் விலை அதை எழுதணும். அசையா சொத்து வாங்கிய பிறகு வளர்ச்சி கட்டுமான செலவு பொருந்தினால் மட்டும்தான் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்துட்டு உங்களை நீங்களா பண்ணது, அப்புறம் உங்க கணவன் மனைவிக்குள்ள பண்ணது, அடுத்து உங்களை சார்ந்தவங்க பண்ணது, அதெல்லாம் எழுதணும், ரைட்டுங்களா? தற்போதைய தோராயமான ம சந்தை மதிப்பு அதையும் வந்து எழுதிடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக வாங்கப்பட்ட சொத்துக்கள் மதிப்பையும் எழுதணும், அதில் மொத்த மதிப்பாகவும் எழுதணும். அடுத்து பரம்பரை சொத்தா இருந்துச்சுன்னா அதையும் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பொறுப்புகளை எப்படி எழுதுங்கன்னா, அரசுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகைகள் எது இருந்துச்சுன்னா அந்த மொத்த மதிப்பை வந்துட்டு அதையும் வந்துட்டு உங்களுக்கும் சரி, இல்லை கணவன் மனைவி அவங்களுக்கும் சரி, அவங்கள சார்ந்தவங்களும் சரி எழுதணும். அடுத்து வங்கி நிதி நிறுவனங்கள் மற்றும் பிறவற்றிலிருந்து பெறப்பட்டுள்ள கடன்கள் அதையும் வந்துட்டு நீங்கள் பிரித்து எழுதணும். சர்ச்சையில் உள்ள பொறுப்புகள், அரசுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை எது இருந்துச்சுன்னா அதையும் இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து வங்கி நிதி நிறுவனங்கள் மற்றும் பிறவற்றிலிருந்து பெறப்பட்ட கடன்கள், ஸோ ஏதாவது கடன் பெற்றிருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் எழுதணும், ரைட்டுங்களா? அடுத்து உயர்ந்தபட்ச கல்வி தகுதிகள், அதாவது சான்றிதழ், பட்டய பட்டய படிப்பின் முழு விவரங்கள், பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகத்தின் பெயர் மற்றும் பாடங்கள் முடிக்கப்பட்ட ஆண்டு ஆகியவற்றை குறிப்பிட்டு உயர்ந்தபட்ச கல்வி பல்கலைக்கழக கல்வியின் விவரங்களை குறிப்பிடவும் அப்படிங்கிறத அதையும் வந்துட்டு குறிப்பிட சொல்லியிருக்கிறாங்க. பகுதி ஈனால என்ன சொல்றாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் சமூகத்திற்கு வழங்கப்பட்ட சேவையின் விவரங்களை குறிப்பிடவும் அப்படின்ட்டு. ஸோ எதுவும் உங்க சார்ந்து ஒரு சேவை செய்யப்பட்டு அது அங்கீகரிக்கப்பட்டிருந்ததுன்னா அந்த தகவலை வந்து நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து சரிபார்ப்பு. மேலே பெயரிடப்பட்டுள்ள உறுதிமொழி அளிப்பவரான, இப்ப என்னுடைய பேர்னா சரவணன் ஆகிய நான், இந்த உறுதிமொழி ஆவணத்தின் உள்ளடக்கங்கள் எனது அறிவுக்கும் மற்றும் நம்பிக்கைக்கும் எட்டிய வரையில் உண்மையானவை மற்றும் சரியானவை என்றும், இதில் எந்த ஒரு பகுதியும் பொய்யானவை அல்ல என்றும், முக்கியமான எந்த தகவலும் மறைக்கப்படவில்லை என்றும் உறுதியளிக்கிறேன் அப்படிங்கிறத அதை வந்து சரிபார்ப்புல சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, மேலும் மேலே உள்ள பகுதி ஆவண ஈயின் அஞ்சு மற்றும் ஆறின் இனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளவற்றை தவிர எனக்கு எதிரான குற்ற வழக்கு தீர்ப்புகள் வழங்கப்பட்ட அல்லது நிலுவையில் உள்ள வழக்கு எதுவும் இல்லை எனவும் அப்படின்ட்டு, அதாவது எதுவும் வழக்கு இல்லைன்னா அதை சொல்லக்கூடிய விஷயங்கள். அடுத்த ஆவணால உள்ளது பார்த்தீங்கன்னா, மேலே உள்ள பகுதி எட்டு ஒன்பது பத்து இந்த இனங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளவை தவிர என்னுடைய கணவர், மனைவி அல்லது என்னை சார்ந்தவர்களுக்கு வேறு எந்த சொத்து அல்ல பொறுப்பு வைத்திருக்கவில்லை. அதாவது எனக்கு மட்டும்தான் இருக்கு, மற்றவங்க யாருக்கும் இல்லை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு எழுதணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, பொய்யான உறுதிமொழி ஆவணம் தாக்கல் செய்வது முதலியன தொடர்புடைய சட்ட பிரிவுகளின் கீழ் ஆறு மாதங்கள் வரை நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனையோ அல்லது தண்டமோ அல்லது இரண்டும் சேர்த்தோ விதிக்கப்படலாம் என்பதை நான் அறிவேன் என்று நான் உறுதி அளிக்கின்றேன். இதுல இந்த இப்ப கொடுத்துருக்கீங்க இல்லையா, கொடுக்கப்பட்டதில் நீங்க தவறான தகவலை கொடுத்திருந்தா அப்போ ஆறு மாதங்கள் வரை நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனையோ அல்லது தண்டமோ அல்லது இரண்டும் சேர்த்தோ விதிக்கப்படலாம் அப்படிங்கிறத தான் இதுல உறுதி அளிச்சிருக்கிறாங்க. ரைட்டுங்களா? அதை தான் உங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. டேஸ் நாள் அன்று டேஸ் இடத்தில் சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு அது எந்த நாளைக்கு எந்த இடத்துல சரிபார்க்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு உறுதிமொழி அளிப்பவர் வந்து கையெழுத்திடணும். ரைட்டா? இதுல முக்கியமான குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உறுதிமொழி ஆவணம் வேட்பு மனுவுடன் தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நீங்க வேட்புமனு செய்யும் போதே இதை தாக்கல் செய்யணும். அடுத்து உறுதிமொழி ஆணையர் அல்லது சான்றுறுதி அலுவலரின் முன்னிலையில் இந்த உறுதிமொழி ஆவணமானது சமர்ப்பிக்க வேண்டும். இந்த உறுதிமொழி ஆவணம் இருபது ரூபாய்க்கு குறைவில்லாத மதிப்புடைய நீதித்துறை சாராத முத்திரைத்தாளில் தயார் செய்யப்பட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இருபது ரூபாய்க்கான நீதிமன்ற சாராத முத்திரைத்தாள் இருக்கு இல்லையா, அதுல தயார் செய்யணும். அனைத்து களங்களும் முழுமையாக நிரப்பப்பட வேண்டும். எந்த ஒரு களங்களும் வெற்றிடமாக விடப்படக்கூடாது. தகவல் வழங்க வேண்டிய எந்த ஒரு இனத்திலேனும் எந்த தகவலும் இல்லை என்றால் ஒன்றுமில்லை அல்லது பொருந்தாது என்று குறிப்பிடப்பட வேண்டும். அதுதான் இப்ப இந்த நீதிமன்ற விஷயங்கள்லாம் சொல்லும்போது நீங்க ஒன்றுமில்லைன்னு சொல்லணும், இல்லை பொருந்தாதுங்கிற இந்த தகவலை நீங்க சொல்லணும். ரைட்டுங்களா? இந்த உறுதிமொழி ஆவணம் தட்டச்சு செய்யப்பட்டதாகவோ அல்லது கையால் தெளிவாகவும் நேர்த்தியாகவும் எழுதப்பட்டதாகவோ இருக்க வேண்டும். இப்ப இந்த உறுதிமொழிலாம் வந்துட்டு இப்ப நீங்க நான் இந்த இதை நான் கொடுத்த உடனே உடனே இதை பிரிண்ட் அவுட் எடுத்து உடனே ஃபில்அப் பண்ணக்கூடாது. அந்த உறுதிமொழியை எதுல ஃபில்அப் பண்ணணும்? இருபது ரூபா பத்திரம், ரைட்டுங்களா? அதுல டைப் பண்ணியோ இல்லை கையால் எழுதியோ கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டுங்களா? ஸோ இதை வந்து பொருந்தாதவற்றை வந்து அடித்து விடவும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. வழக்கு சார்ந்த விடயங்களா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த விடயத்தை வந்து கேட்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் படிக்கலை அப்படின்னா அதில் இருக்கட்டும், இல்லை மாற்றுத்திறனாளி சமூகத்திற்கு வழங்கப்பட்ட சேவை விவரங்கள் பகுதி இருக்கு இல்லையா, இந்த விடயங்களா இருக்கட்டும், இதில் வந்துட்டு இருந்தால் பாருங்க, இல்லைன்னா அந்த விடயத்தை நீங்கள் டைப் பண்ணவே அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். ரைட்டுங்களா? ஸோ அப்படியே தான் வந்து பொருந்தாதவற்றை அடித்து விடவும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிக்கான இந்த படிவம் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. படிவம் ஒன்றை வந்துட்டு நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதை ஃபில்லப் பண்ணிருங்க ஃபோட்டோ ஒட்டி. அதுக்கப்புறம் வந்துட்டு உறுதிமொழியை மட்டும் நீங்கள் இருபது ரூபா பத்திரத்தில் நீங்கள் அதை டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணி அதையும் கொடுத்துருங்க. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வேட்புமனு செய்யும் போதே அதை கொடுத்துடணும். ரைட்டுங்களா? ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஏன்னா ஜூலை ஒன்றாம் தேதியே இது தொடங்கிருச்சு. ஜூலை பதினேழாம் தேதி மூன்று மணி வரைக்கும் இந்த வாய்ப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் யாரெல்லாம் எலிஜிபிளோ நீங்கள் விண்ணப்பிங்க. இதான ஃபஸ்ட் டைம். ஸோ ஒரு நமக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டுறக்கூடாது. விண்ணப்பிங்க. ஸோ நிராகரிக்கப்பட்டாலும் ஓகே தான். எப்படியா இருந்தாலும் நமக்கான ஒரு பணி கிடைக்குது இல்லையா? இது இது வரைக்கும் வந்து மாற்றுத்திறனாளிக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருந்ததை தாண்டி இப்போ அங்கீகாரம் கிடைக்கப்பட்ட ஒரு விடயமாக தான் இந்த விடயம் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க, விண்ணப்பிங்க. அதிக பேர் விண்ணப்பிச்சா தான் ஓ இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். பேர் வந்துட்டு இதை எதிர்பார்த்து காத்திருக்காங்கிற ஒரு விடயமும் வந்துட்டு வரும். இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த இந்த உறுப்பினர் நியமனம் செய்வதற்காக கிடைக்கக்கூடிய அந்த வருமானமாக இருக்கட்டும், இல்லை இதன் மூலமாக உங்களுக்கு இருக்க ஏதாவது வந்துட்டு இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. ஏன்னா நீங்களும் இதில் உறுப்பினர், நீங்களும் கையெழுத்திட்டா தான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு அங்கே செயல்படுத்த முடியும். ஸோ அப்படிங்கிற போது உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இது கிடைக்குது. அந்த அங்கீகாரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.